நான் பாத்துக்கிறேன்.
என்ன பாத்துக்கிற?
உனக்கு ஊந்துறையா நாங்கதான்.
ஏய்,
வேதத்தை கீழே வைக்கவா வேணாவா?
புத்தியா சோறாக்கணும். நான் பட்டுக்கிற பாடம்னா நேத்தினா உங்களுக்கு.
வேதம் கீழே வைக்க வைக்கட்டுமா?
வை, கீழே வை. ஐயா இரண்டேஸ்வரா அவர்களே,
ஐயா எல்லேஸ்வரா ஐயா அவர்களே, வேதத்தை கீழே வைக்கலாமா?
வேதத்தை கீழே வைக்கலாமா சொல்லிட்டு வை. இப்போ இப்ப யாரு கேட்டு வச்சா? என்ன ஏன்டா கேக்கல? ஏன் கேக்கல?
தெளிவா போச்சு போறாங்க.
இப்ப யாரு கேட்டு எத்தா? டேய், இப்ப யாரு கேட்டா எத்தா? யாரு கேட்டு வச்ச?
யாரா பாய் வாய் தந்து?
எடுக்கட்டுமா?
எப்படி சொல்லி கொடுத்த? டேய் மணி, என்ன பேர் சொல்ற?
ஐயா இரணியேஸ்வர மகாராஜா.
என்ன பேர் சொல்ற?
மகாராஜா ஐயா அவர்களே, இந்த
அதுதான் ஐயா
ஊத்தே முடியல, எங்க போற நீ?
போயிட்டா
எடு, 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 எடு. எர்ரா.
ஐயா இரணியேஸ்வரா மகாராஜா ஐயா.
அவனை ஆக்சிடென்ட் வாங்க, ஆக்சிடென்ட் வா.
போயா போயா போயா.
எங்க ஏடு ஏடு. அவனுக்கு என்னடா கிரீடம்னா, அவனுக்கு மாலைன்னா மரியாதைன்னா எர்றா.
இதோ நான் எடுக்கிறேன்.
எடு.
பாய்.
ஏய், எல்லாம் இருக்கு தாண்டா.
யாரு எனக்கா?
கவுடி கப்பல்
மகாராஜா.
பீ நூல் கேட்டு
அட பீ நூல் வேணா, பால் நூல் வேணாம். வரேறா வரேறா.
இருடா, பீ நூல் வாஜார் போட்டு இருடா.
இதெல்லாம் இருக்கட்டும். இது இந்த மாலை ஏறா டேய், மாலை ஏறா.
எவ்வளவு சப்போர்ட் பாருங்க.
ஒரு பக்கம் உனக்குதான்.
பாத்துக்க ஒரு ஐஸ்.
அது அப்புறம் பார்த்து நடக்கட்டும் போ.
பள்ளம் போ போ.
அந்த பக்கம் வைக்கிட்டு பாரு.
இது போல போட்டவன் போட்ட எப்போ வருமா மகாராஜா? மகாராஜா, இது போல போட்டவன் போட்ட எப்போ வருமோ? நீ ஆடுற வேஷம் நான் உனக்கு எப்ப ஆடணும்?
அவன் வரலையா? அவன் வரலையா?
போ.
வரலையா? அவன் மழை முடியல, ஓடுவான் அவன்.
நாலு ஒன்று கையில் வாங்கி, நாலு ஒன்று கையில் வாங்கி.
வரலாறு. வருமாக்க என்ன வர?
டேய், பீ நூல் போடுறா, பீ நூல்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு பூணூல் எப்படி போடணும் தெரியுமா உனக்கு?
எப்படி பண்ணும்?
செட் பண்ணிட்டேன்.
கை ரெண்டு பேரும்.
கூடூர் போடுற போடுறா.
இப்படிதான் இப்படிதான் போடணும். அப்படிதான் போடணும்.
அது என்ன எத்தனை தூரம் அது ஏன் தாண்டது பூரம்.
மகாராஜா, அந்த ஆளுக்கு எனக்கு தொட்டுச்சு.
அவனு எடுத்து உத்துல விட்டான் பாரு.
ஆமா, எதுல விட்டா ஏடியா?
எடி எடி எடி
ஐயோயோ,
எல்லாம். ஏய் ஏய் நடராஜ், நம்ம யார மாமான்ற? யார மாமான்ற?
எங்க அக்கா ஒண்ணு வாயாடு வந்து முழுவா இருக்குதுங்க.
அதனால
குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைக்கு இன்சுல் வேணும்.
ஏய், வாழாத வந்து குரு அதுக்குதான்.
முழுவா இருக்குது. அதனால இன்சுல் வேணும் குழந்தை பிறந்ததுன்னா.
அதனால என்ன மாமா நீங்கிற?
அதனால தான் வந்து மாமா.
ஏய், உனக்கே இந்த வயசுனா உக்காந்து நட வயசா?
அப்ப வேணாம்ப்பா எங்க அக்கா.
87
எந்த கேள்வி வயசு கேள்வி அந்த தள்ள கட்டுறான்னு பாக்குறேன்.
வேலை ஈஸியா.
போய் போய் கூட்டு வந்தானே குழம்பு ருசி இல்லாத அயன்பாண்டு போட்டான் பாரு.
வந்தமா போனமா செய்யுமான்னு இருக்குங்களா?
ஏய் அந்த வேலை தேடு.
ஓ,
யாரு எவ்வளவு போட்டுக்கிறான்னு பாரு வாயில.
என்ன ஆய்வல் யாரு கேள்வி இருக்கிறான் பாரு.
நல்லா படி, நல்லா படிப்பே நீ.
ஃபர்ஸ்ட் நந்தகுமார் பாருப்பா.
கண் கண்ணாடி தான் நான் படிப்பேன்.
கண்கண்ணாடி வேணுமா?
ஆமா, கண்ணாடி இல்லாத கண்ணு குருடு நான்.
படித்து முடித்த
வாடா வாடா. இந்த வர்ற மேல புள்ளி துணு எழுதி வச்சுக்கிறான் அந்த
ஏ மணி,
எப்ப புல்லு துண்ணா?
ஏய் பிள்ளையார் இல்ல
ஐயோ,
அது பக்கத்துல விநாயகர் இருக்குது பாரு.
இன்னும் கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் கொசு மோதி ரயில் மரணம்.
பசு மாதிரி.
ரயில் மரணம்.
ஐயோயோ,
அத்தை கூட எழுதிக்கிறாருமா.
பேபர்ரா.
ஏ
இன்னும் நரசமங்கலம் அடுத்த கொட்டையூர் கிராமத்திலே 80 வயது கிழவிக்கு ஒரே பிரசவத்தில் 4 ஆண் குழந்தைங்களாமடா.
எந்த தெருவில் தெரியலையே சாமி.
ஏய், அந்த 4 ஆணு குழந்தை கொத்தாள் யார் கொட்டூர்ல?
ஐயோ தெரியலையே.
80 வயசு கேள்விக்கு அவர்தான் இவனாதான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இங்க வாடாங்க.
கீழே
ஏன்னா இப்ப அதுதான் இட்டுன்னு போனான்.
இரண்யா வரணும், இரண்யா வரணும்,
சொல்லாமா? இங்க வா, இங்க வா, இங்க வாடா, இங்க.
ஏய் ஏய், போ.
ஏய், யார்
ஓய்னா ஓய்னா.
ஏய், ஒரு 14,500 வருடம் கூட்டவம் ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறானே.
வருடம். ஆமா, ஏய்
டேய், உண்ண உணவில்லை, மழையிலும் வெயிலிலும் நான் ஓடி வயசுங்கிறேன்.
இல்லை, மழையிலும் வெயிலும்
இப்போ ஓடி ஓடி ஓடியாடுறேன்.
நீ வயசுன்னு தாங்கிற
என் தம்பி செத்துட்டான்னு வரத்தை வாங்கணும்னு அவ்வளவு ஆர்வமா ஓடிங்கிறேன்.
ஓடாடுற.
இவன் பாட்டனா இருந்துக்கிட்டு எனக்கு ஒண்டி ஒண்டி ஓரமா நிக்கிறான். டேய் வா இங்க வா, இப்படி வாடா இல்லையா?
மகாராஜா, இன்னைக்கு பண்ண அநியாயம் தெரியுமா இவரா?
என்ன
மத்தியானம் 1 மணிக்கு போன் பண்ணி சீக்கிரமா வந்துட்டு கூத்துக்கு இவரு 12 மணிக்கு
எங்க டேய்
நேரத்தோட வந்து சேர்ந்துருப்பா.
கூத்தியாண்டா எங்களுக்கு சொல்ல மாட்டேன். டேய் கூத்து எங்களுக்கு போன் பண்ணி சொல்ல மாட்டேன்.
வெட்டிங் கார்டு உக்காந்துங்கிறேன், நீ
வா, எழுந்து வா.
அடிக்கிறியா நீ?
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், வாடா.
டேய், டேய், கம்முனு. டேய், அடி.
வா, அடிக்க மாட்டேன், வாடா.
நீ ஆனா அது கீழே வை மகாராஜா வரான்.
இங்க வா.
மகாராஜா அக்கல் நான் அடிக்குதே.
நீ போட்டா எப்போ?
ஐயோ ஈரா தாத்தா நானே வரட்டா வா.
போட்டோ எலி வேணும். போட்டோ எனக்கு வைக்கணுமாமா? போட்டோ இங்க வா. எப்ப போட்டோ வைப்பாங்களாமே எனக்கு?
உன்னை சொல்ல, ஐயோ உன்னை சொல்ல மகாராஜா.
வாய் வாங்கி.
மகாராஜா நான் உன்னை சொல்லுனா, உன்னை சொல்லுனா மகாராஜா.
ஏய், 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 ஏந்திரா,
கால் பிடிச்சா, கால் பிடிச்சா, கால் பிடிச்சா, கெட்டியா
ஏந்திரு.
கெட்டியா கால் பிடிச்சா.
சொல்லுவேனா?
ஆ, வேற யார சொன்னா?
ஊருக்கு ஊருக்கு ஏமாத்திக்கிறான் திட்டு பசங்க.
ஜெயிப்படா ஆளா.
டேய் ஏதுடா?
காலை பூச்சி தூக்குடா.
மகாராஜா மயிர் மகாராஜா.
மயிர் மாறாடா, மயிர் கூட ஏந்திரா.
ஐயோ நான் சொல்ல
கை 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 தூக்கு, ஏய்.
மயில் மகாராஜா.
போடா, எழுந்து போடா.
நீ அடிக்கிறா, கீழே போடு வரான்.
அடிக்க மாட்டேன் போ.
சரியா, எனக்கு ஒரு சந்தேகம் மகாராஜா. அல்லேரு எம்பெருமா நாகாருன்னு எல்லாரும் வந்துக்கிறீங்க.
ஆ,
உங்க குடும்பத்துல ஒருத்தங்கிறாங்க.
யாரு இது?
ஆனா எதிர அவனை கேட்டாதான்
கூப்பிடு, ஆளை கூப்பிட்டா கேட்கற.
அந்த நாமத்தை மாதிரி பொட்டா பொட்டா இருக்குது.
சாமி எழுந்துரு.
என்ன நியாயம் இது?
நான் வாட்டமா போட்டுங்கிற என்ன நாடகம் பட்ட பட்டியா நாமும் போட்டுங்கிற நீ.
உனக்கு நான் ஒரு நியாயம் எனக்கு.
வச்சா வச்சா வச்சா.
அடே, ஒரு 16,000 வருடம் வாங்கி சாபம் இருக்க. 16,000 வருடம் வாங்கி சாபம் இருக்க. அதுவரையில் வராதிருந்த
வேதத்தை கீழே வை,
ஏய், ஒரு 16,500 வருடம் உன் தவம் 9 தோரம்.
ஆமா ஓமா தூரம்
9 தோரம் என்னடா?
அதான் நீ சொல்றதா அதே தான்.
ஒண்ணு இல்லை,
நீ எப்படி சொல்ற அதே தான்.
எப்படி சொல்றேன்னா
ஒண்ணு இல்லை.
நீ அதே
ஏய், இரண்டு கண், இரண்டு காது, மூக்கு எத்தனை சுவாசிக்கக்கூடிய நாசி இரண்டு, மொத்தம் எத்தனை ஆசியா?
இரண்டு கண்கள், இரண்டு காது, ரெண்டு, எட்டு ஆசியா? 2 4 6 8.
6 8.
நான் படிச்சு படிப்பதான்.
வாய் ஒண்ணு.
9.
உண்ணுகின்ற உணவு எதுல போகுது?
எதுல வாயில?
அப்புறம் அது ஒண்ணு.
பின்னாடி வருது
அப்புறம் முன்னாடி வர்றது மொத்தம் எத்தனை ராசியா?
அது ஒண்ணு. அதே தான் நீ சொன்னி எத்தனையோ அதே தான்.
எத்தனை ராசின்னா அதே தான் நீங்க. டேய்,
ஆனா அதே தெரிஞ்ச உன் வேஷம் நான் ஆட மாட்டேங்களா? அது தெரிஞ்சா
இந்த வேஷம்
நான் ஆட மாட்டேன். அது தெரிஞ்ச நான் எங்க பாப்பு சாதி ஓட்டுறாரு.
இது என்ன? இந்த வேஷம்னா கீரை வேஷம்னு நடராஜ் வாத்தியார் போய் கேளு. என்ன அவங்கெல்லாம் வந்து அனுபவிச்சு தான் இங்க ஆடி கட்டுனாங்க.
அது வந்து பைத்து போன புளிங்க, அது முடிஞ்சு போச்சு. அது காலகட்டம். நம்ம தான் இங்க கேட்கணும் இப்போ.
16,500 வருடம் உண்ண உணவில்லை, குடித்த உடையில்லை, 9 துவாரங்களும் உற்று சூழ்ந்தது.
ஒரு ஆமா, உடை இல்லை. ஆமா, சூழ்ந்தது.
இன்னைக்கு எவ்வளவு ஆர்வமா சுத்திங்கிறேன் நான் என் தம்பியை கொன்றவனை கொன்னவனு.
ஆமா.
டேய், எத்தனாவது தலைமுறைடா நானு?
ஓய், யாரு?
நானு
நாலா தலைமுறை.
அஞ்சாவது தலைமுறைடா. டேய், 4 போயிடுச்சு.
ஐயா, இப்ப நீ இருக்கிற 5 4 கால் இல்ல அங்க. அது சொல்லிங்கிறேன்.
ஸ்ரீமான் நமோ நாராயணன் காசிபரி மகரிஷி
ஆமா, காசிபுரி மகரிஷி.
அஞ்சாவது தலைமுறையில நிக்கிறேன்.
நீ நிக்கிற, ஆனா நாலு அங்க போயிடுச்சுல, அதான் சொன்னேன் நானு.
இவன் ரெண்டாவது தலைமுறை பிரம்ம மகரிஷி காசிபரி இரணிய அஞ்சாவது தலைமுறை.
அங்கதான் சொல்லணும். பிரம்ம மகரிஷி காசிபுரி இரணிய
ஒன்னும் சொத்து சுதந்திரம் நீ ஆண்டா எப்ப இரு இவாடா இவாங்க.
எல்லாரும் ஏமாத்தி சுத்திக்கிறாரு. கேட்டா 40 வருஷம் கூத்தாடுறாரு.
40 70 நீங்கிறான், 65 வருஷம் நீங்கிறான்.
அப்ப நீ சொல்ல வேண்டிய
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
கூத்து பாட்டு
என்ன மம்மாதிலே இருக்கின்றான்?
என்ன?
மதம் கொடுத்தோம் என்று மம்மாதிலே எல்லாமே.
ஏய், ஏய்.
ஏய், வாடா, ஏய்.
குடி, குடி.
மதம் கொடுத்தோம் என்று மடக்கி ரசம் பிழிந்து வாங்குவேன் உன்னை. ஏய்,
ஆ, நீ சொன்ன நான் ஒத்துக்க மாட்டேன்.
இவனுக்கு என்ன ஆணவம் தெரியுமா? இவனுக்கு என்ன ஆணவம் தெரியுமா?
தான் என்ற அகங்காரம், அகங்காரம், கர்வம்.
அகங்காரம், ஜதியில நம்மள விட்டா ஆள் இல்லை, இவன் வீட்டாண்ட வந்து இட்டு போவானுங்கன்ற அகங்காரம்.
மகாராஜா, அது மட்டுமா, நம்ம இந்த வேஷம் ஆடணும், நான் வேஷம் ஆடினா நான் தான் பெரிய ஆளு தான் என்ற கர்வம்.
மணியாண்டே நீ போடுற, நீ போட்டியா? போடலாமா?
மகாராஜா, இவங்க அண்ணன் ஒருத்தங்கிறான்.
போடலாமா?
போடுறேன்.
அங்க எங்கடா தெரியுதா?
மொனை வருது.
மொன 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 படுண்டா உங்க.
மகாராஜா, இவங்க அண்ணன் ஒருத்தங்கிறான்.
ஏய், அவனை இழுத்தான் அவனை.
இதோ எத்தனை பேர்
ஏய், வரம் கொடுத்தோம் என்ற மம்மதை.
அவரை அடிச்சு நான் மொத்தம் தூக்க மாட்டேன்னு செத்துருவாரு.
யாரு அவங்க அண்ணா?
அங்க
நான் என்ன தூக்க மாட்டேன்? அவனை நான் அடிச்சுட்டு நான் ஏன் தூக்க மாட்டேன்னு தாவறேன்? ஏய், நான் என்ன தூக்க மாட்டேன்னு தாவறேன்?
நீ யாரு? எது மகாராஜா நீ தூக்க மாட்டீங்க, அவரு தூக்க மாட்டேங்க.
ஏய், ஏன்டா ஏன்டா பிச்சு விடுவேன். ஏய், வரம் கொடுத்தோம் என்ற மம்மதை.
போ,
இவடா ஒரு 10,000 நான் உன்னை கேட்டேன்னா சொல்லுவேன்?
நில்லு நில்லு.
நீ தரமாட்டேன்.
தரமாட்டேன் தரமாட்டேன் தரமாட்டேன்.
ஒரு 20,000 கேட்டனா இல்ல என் பொண்டாட்டி கேக்குறேன்.
நான்
ஆனா எந்த பொண்டாட்டி கேப்ப நீ? சொல்லு, எந்த பொண்டாட்டி கேப்ப? கணக்கு கிடையாது உனக்கு.
காலி
பொண்டாட்டினாலே கணக்கு கிடையாது. ஊருக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறா உனக்கு.
அந்த மூஞ்சி
இந்த மூஞ்சிக்கு. ஏய், என்ன சொல்லுவ?
மகாராஜா.
என் பொண்டாட்டி கேட்கணும்.
ஆமா
இப்ப போய் வா, என் பொண்டாட்டி இங்க வெளியே போகிறா, இல்ல வேலைக்கு போகிறா, கடைக்கு போகிறான்னு.
ஆமா, கேட்கணும் கேட்கணும்,
நான் போய் 4 வாட்டி வந்தாதான் அந்த 10,000 20,000 கொடுப்பேன்.
தருவேன். ஆமா,
4 வாட்டி ஆளையும் விட்டுதான். அது என்ன உனக்கு திமிரியா? நான் வாங்குறேன் நீ கொடுக்குறன்ற மம்மதை.
மாமாதை
அதே போன்று வரத்தை கொடுப்பதற்கு இவனுக்கு மம்மதை.
மாமாதை
சும்மா புள்ளாமா
இவனு
நினைச்சிருந்தா ஒரே நாள்ல தந்துருக்கணும்.
பேர புள்ள சின்ன பேரை செத்துட்டு இருக்கிறான், பெரிய பேரை அல்லாடிங்கிறான்.
கொழுப்பு அல்லாடிங்கிறான்.
வந்து வரத்தை கொடுக்காம அவன் மூஞ்ச பத்தியா?
சேம சேமம்.
செக்கோலி காட்டு நின்னுங்கிறார் பாரு அப்ப கூட.
யாரு பேர்ரா சொல்லிக்கிறான்?
நாராயணன்.
அடவிடாடா விஷ்ணு நாமத்தை வணங்காடா என் பாதத்தையே.
சுவாமியா,
ஒரு
சித்து கட்டடாக பிரம்ம தேவரே ஆண்டவனுடைய பாதத்தை மிதித்தார் என்று ஆணுவதில் சிரிக்கிறான்.
பிடித்தார் என்று
ஆண்டவனுடைய பாதத்தை நான் தொட்ட மாத்திரத்திலே ஸ்ரீ நமோ நாராயணன் பாதம் தான் என் கண்ணுக்கு தோன்றியது தவிர இவன் பாதம் என் கண்ணுக்கு
மாத்திரத்திலே ஒண்ணு தெரியல.
சீக்கிரம் ஐசிர் மகர சாமி.
ஏய் வாடா இங்க வாடா.
சீக்கிரம்.
எங்கடா இருட்டுல ஓடுற? ஏய் இவனுக்கும் அந்த 1500 தான், எனக்கும் அந்த 1500 தான் போடுறானுங்கப்பா. இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா இங்க. ஏய் அவனை கூப்பிட்டாடா, கூப்பிட்டான், அவனை கூப்பிட்டாங்க வா. ஏய் எங்க போற? எங்க போய்க்கிறீங்க நீங்க வாரீங்க? எங்க போய்க்கிறீங்க வாரீங்க?
ஆமா.
ஏய் யாருடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்?
கோவிந்தா
சொல்லாமா, நீ சொல்லாமா?
அட
யாரு பேர் சொல்றான்?
அவர் சொல்றாரு அவங்க கடவுளை, அவங்க கடவுளை எனக்கு தெரியாது, சத்தியமா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
யாரு? யாரு அந்த கடவுள்? அந்த கடவுள் பேருனா? சேமம் அடைவாய்.
ஆமா, யாரு?
யாரு சேமம்? நான் இருக்கணும்.
ஆமா, நீ நல்லா இருக்கணும். உன்னை கோயில் கட்டி அப்படியே சாமி எல்லாம் கும்பிடணும்.
கோயில் கட்டி என்ன கும்பிடுறேன்?
முன்ன இந்த ஊர்ல.